அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. இன்னைக்கு 6 பீஸ் கொண்ட செட்டு குண்டா தான் பார்க்க போகிறோம். 5 டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ரஷ்யன் மாடல், செகண்ட் ஒன் வந்து flat model, third one mango model, fourth one வந்து ரவுண்ட் மாடல், ஃபிஃப்த் ஒன் வந்து கஞ்ச், வேற கஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம். 6 பீஸ் கொண்டதுன்னா 6 பீஸ் கொண்ட செட்டு குண்டா. நீங்கள் சாப்பாடு, குழம்பு, ரசம் இது மாதிரி தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. 6 பீஸ் கொண்டது எல்லாமே ப்ரெஸ்ஸிங் ஐட்டம். உங்களுக்கு வந்து ஜாயிண்டே கிடையாது. நல்லா வெயிட்டான ப்ராடக்ட்டுங்க. பியூர் காயில் ஷீட்டு, சின்ன ஃபுட் கிரேடுங்க. Food grade Russian model. Light bottom வந்து லைட்டாக பல்ஜிங் மாதிரி கொஞ்சம் வளைஞ்சிருக்குங்க. நீங்கள் கேஸ்லையும் யூஸ் பண்ணலாம், இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணலாம். 6 பீஸ் கொண்டது 6 பீஸ் செட்டுங்க. சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. 6 பீஸ் செட்டு ஒன்றுக்குள்ள அப்படியே போகுங்க. உங்களுக்கு வந்து எந்த பிளேஸும் வந்து அடைக்காது. டக்குன்னு நீங்கள் எடுத்து வச்சு யூஸ் பண்ணுறது ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுங்க. செகண்ட் ஒன் வந்து ஃப்ளாட் மாடல். பாட்டம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ஃப்ளாட் டைப்பில் இருக்குது. 6 பீஸ் கொண்டது. சைஸ் வந்து 9 ஃபஸ்ட் ஒன்று, செகண்ட் ஒன்று வந்து 10, தேர்ட் ஒன் வந்து 11, ஃபோர்த் ஒன் வந்து 12, ஃபிஃப்த் ஒன் வந்து சைஸ் 13. ஜாயிண்டே கிடையாது, ப்ரெஸ்ஸிங் ஐட்டம். லாஸ்ட் ஒன் வந்து சைஸ் வந்து 14. இந்த காய்கறி பழைய சாப்பாடெல்லாம் நைட்டு சாப்பிட்டு மீதி ஆகிறது வந்து இது மாதிரி செட்டு கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. சின்ன சின்ன பாத்திரம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு க்யூட்டாக அழகாக இருக்குங்க. ஒன்றுக்குள்ளுமே போடுறது. தேர்ட் ஒன்று வந்து மேங்கோ டைப்பு, மேங்கோ மாடல்னு சொல்லுவோம். இதுவும் 6 பீஸ் கொண்டது. பார்த்தா உங்களுக்கு தெரியும், அழகாக க்யூட்டாக இருக்குங்க. 9, 10, 11, 12. என்னுடைய கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 1500 ml, 1000 ml, 800 ml, 600, 400, 300 capacity கொண்டதுங்க. அடுத்து காரைக்குடி ஸ்டைலில் ரவுண்ட் டோப்பு ரவுண்டாக இருக்குங்க. பாட்டம் வந்து உங்களுக்கு வந்து ரவுண்டாக இருக்கும், ரொம்ப உயரமாக இருக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு லுக்காக க்யூட்டாக அழகாக இருக்குங்க. பாலிஷ் எல்லாம் நல்ல மிரர் பாலிஷு, காயில் சீட்டு உங்களுக்கு வந்து வெடிக்காது. ஏர் க்ளோசிங் ஐட்டம், ஆனாலும் உங்களுக்கு வந்து வெடிக்க வாய்ப்பு. அதே மாதிரி சைஸ் வந்து 9 to 14 capacity same தாங்க. 1500 ml, 1000 ml, 800, 400 ml capacity கொண்டது சேம் கெப்பாசிட்டிங்க. நிறைய டைப்பில் வந்து செட்டு குண்டா வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்டுங்க. நிறைய டைப்பில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து புது மாடலை தான் இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறோம். இது வந்து உயர கஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். எல்லா சைஸோட கொஞ்சம் ஹைட் வந்து அதிகமாக இருக்குங்க. நீளமான கஞ்சுன்னு சொல்லலாம். சைஸ் 9, 8, 11, 12, 13, 14. சூப்பரான பண்ணிடுறாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு கொடுக்குறேன், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். WhatsApp order தாங்க. சூப்பரான ஆஃபர். எவ்வளோ வெயிட்டுன்னு வாங்க பார்ப்போம். 6 பீஸும் சேர்ந்து ஒரு கிலோ 485 கிராம் கொண்டது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ரஷ்யன் வந்து ஒரு கிலோ 485 கிராம். செகண்ட் ஒன்று வந்து ஃப்ளாட்டு, அதனுடைய வெயிட்டு வந்து ஒரு கிலோ 475 கிராம். தேர்டு ஒன்று வந்து மேங்கோ, அதனுடைய வெயிட் வந்து ஒரு கிலோ 480 கிராம்.
ஃபோர்த் ஒன் வந்து ரவுண்ட் டோப்பு. அதனுடைய வெயிட் வந்து 1 கிலோ 465 கிராம். லாஸ்ட் ஒன் வந்து கஞ்சு, வேற கஞ்சு. அதனுடைய வெயிட் வந்து 1 கிலோ 470 கிராம். 5 டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய ப்ரைஸ் வந்து வாங்க பார்ப்போம். 6 பீஸ் செட்டோட ப்ரைஸ் வந்து 6 செட்டோட ப்ரைஸ் வந்து 1049. சூப்பரான ஆஃபருங்க. இந்த 6 பீஸு அப்படியே செட்டு ஃபுல் செட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 2 பீஸ் கொண்ட டிஃபன் பிளேட் வந்து ஃப்ரீங்க. அதாவது சில்வர் டச் கொண்ட பிளேட் வந்து ஃப்ரீங்க. சூப்பரான ஆஃபருங்க. சில்வர் டச்சு 2 பிளேட் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ. ப்ரைஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ரஷ்யன் 1049. இந்த செட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 2 பிளேட்டு ஃப்ரீ. Flat Topes அதை பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 2 பிளேட் வந்து ஃப்ரீ. அதனுடைய ப்ரைஸ் வந்து 1049. தேர்டு ஒன்று வந்து மேங்கோ மாடல், அதை பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 2 பிளேட் ஃப்ரீங்க. அதனுடைய ப்ரைஸ் வந்து 1049. ரவுண்ட் டோப்போட ப்ரைஸ் வந்து 1049. 2 பிளேட் வந்து ஃப்ரீங்க. லாஸ்ட் ஒன் வந்து உயர கஞ்சி, அதனுடைய ப்ரைஸ் வந்து சேம் தாங்க, 1049. 2 பிளேட் வந்து ஃப்ரீங்க. இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஆஃபர். whatsapp ஆர்டருங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.